தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய யூனியன் எதிர்ப்பையும் மீறி அமெரிக்க அதிபர் டிரம்ப் பிடிவாதமாக இருப்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
கிரீன்லாந்து உலக மேப்பில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் ஐரோப்பாவிற்கு மத்தியில் இருக்கும் பனித்தீவு பொருளாதார மற்றும் பாதுகாப்பு நோக்கங்களுக்கு முக்கிய இடமாக விளங்குகிறது. இதெல்லாம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் கண்களை உறுத்துகிறது. எப்படியாவது கிரீன்லாந்தை வசமாக்கிவிட வேண்டும் என்று துடிக்கிறார். காசு கொடுத்தாவது கிரீன்லாந்தை வாங்குவேன் என்று சொல்லி வந்த டிரம்ப் ராணுவத்தை கொண்டும் கிரீன்லாந்தை கைப்பற்ற தயங்க மாட்டேன் என சொல்லியிருப்பது ஐரோப்பிய யூனியனை ஆத்திரமடைய செய்திருக்கிறது. ரஷ்யா, சீனா கைப்பற்றுவதற்கு முன்பாக கிரீன்லாந்து அமெரிக்கா வசமாக்கப்பட வேண்டும் என்கிறார் டிரம்ப். டிரம்ப் வசமாக்க துடிக்கும் கிரீன்லாந்து டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசம். வெனிசுலாவை தாக்கி அந்நாட்டு அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோவை டிரம்ப் சிறைப்பிடித்த வேகம் டென்மார்க்கை கலங்க செய்திருக்கிறது. கிரீன்லாந்து அமெரிக்கா வசமாகாது என கூறியிருக்கும் டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெடரிக்சன் NATO தங்களுக்கு துணை நிற்கும் என நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். போரை விரும்பவில்லை என சொல்லியிருக்கும் டென்மார்க் பேச்சுவார்த்தைக்கு தயார் எனவும் தெரிவித்திருக்கிறது. ஆனால் கிரீன்லாந்து விவகாரத்தில் ட்ரம்ப் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்கிறது வெள்ளை மாளிகை. இந்த சூழலில் டென்மார்க்கிற்கு ஆதரவாக ஐரோப்பிய யூனியன் நாடுகள் கைகோர்த்துள்ளன. டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து விவகாரத்தில் எங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது என கூறியிருக்கும் பிரான்ஸ் அதிபர் மெக்ரான் டென்மார்க்கிற்கு ஆதரவாக பிரான்ஸ் படைகளை கிரீன்லாந்திற்கு அனுப்பியதாக தெரிவித்தார். ஜெர்மனி, ஸ்வீடன், நெதர்லாந்து, பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் கிரீன்லாந்துக்கு ராணுவ வீரர்களை அனுப்பியிருக்கிறது. நேட்டோவில் உறுப்பு நாடாக இருக்கும் டென்மார்க் கிரீன்லாந்தில் நேட்டோ படை எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டிருக்கிறது. கிரீன்லாந்து வேண்டும் என ட்ரம்ப் சொல்வது அதிகார நாடகம் என சொல்லியிருக்கும் ஜெர்மனி பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவின் பாதுகாப்பு கவலையை சரி செய்ய கிரீன்லாந்தில் வலுவான நேட்டோ படை இருக்கலாமே என குறிப்பிட்டிருக்கிறார். கிரீன்லாந்து விவகாரத்தில் மல்லுக்கட்டும் அமெரிக்காவும் டென்மார்க்கும் நேட்டோவில் உறுப்பு நாடாகவே இருக்கிறது. இப்போது அமெரிக்கா ஆசைக்கு எதிராக கிரீன்லாந்தில் படைகளை குவிக்க தொடங்கியிருக்கிறது நேட்டோ. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கே முன்னுரிமை என்ற கொள்கையோடு எதிரி நாடுகளை மட்டுமல்ல நட்பு நாடுகளையும் விட்டு வைக்கவில்லை. இதில் அமெரிக்காவுடன் எப்போதும் கைகோர்த்து செல்லும் ஐரோப்பிய யூனியனும் சிக்கியிருப்பது வியப்பாக இருக்கிறது.
யுக்ரைனில் போரை நிறுத்தும் விவகாரத்தில் ஐரோப்பிய யூனியன் கோரிக்கைகளுக்கு செவி கொடுக்காத ட்ரம்ப் புட்டின் பக்கம் சாஃப்ட் கார்னர் கொண்டிருக்கிறார். ஐரோப்பிய யூனியன் அவர்களது பங்களிப்பை அவர்களே பார்த்துக் கொள்ள வேண்டும் என சொல்லும் ட்ரம்ப் ஐரோப்பாவில் இருக்கும் அமெரிக்க படையை திரும்ப பெறவும் ஆர்வம் காட்டுகிறார்.
Billions of dollars of deficits with the E U. And nobody's happy with it, and we're gonna do something.
இந்த சூழலில் கிரீன்லாந்து விவகாரத்தில் தனது ஆசைக்கு எதிராக நிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு பத்து சதவீதம் கூடுதல் வரி என அறிவித்திருக்கிறார். கிரீன்லாந்து விவகாரத்தில் ட்ரம்ப் கடுமையாக நடந்து கொள்வது ஆபத்தான வீழ்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும் என ஐரோப்பிய யூனியன் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது.
They were the toughest of all. They were nasty. And I see that. I see that with trade too. The European Union.
இந்த சூழலில் கிரீன்லாந்திலிருந்து ரஷ்ய அச்சுறுத்தலை நீக்க டென்மார்க் செய்ய தவறியதை நாங்கள் செய்து முடிப்போம், அதற்கான நேரம் வந்துவிட்டது, அது செய்து முடிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
Of billions of dollars of deficits with the E U. And no.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.